இன்றைக்கிப்பா அம்மா உங்களுக்கு ரொம்ப அருமையான ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ஜூஸு செஞ்சு காட்டுறேன்ப்பா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு அன்னாச்சி பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து கட் பண்ணிக்கிடுவோம். இதே மாதிரி பேக்லையும் முழுசாக இருக்கு இல்லையா, இதில் ஒரு கால்வாசி பழத்தை வெட்டிக்கிடுவோம். இப்போ இந்த பக்கத்தில் நம்ம ஓரம், இந்த சைடு ஓரமாக இதை வந்து கட் பண்ணிக்கிடுவோம். தோலை கட் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இது தேவையில்லை, இதை எடுத்து பவுலில் மாற்றிக்கிடுவோம். ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா ஃபுல்லாக மேலே உள்ள தோலை நல்லா சீச்சிடுவோம். இப்போ பீட்ரூட்டோடைய தோலை சீவியாச்சு. இதை நல்லா கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். இப்போ பீட்ரூட்டை நம்ம கட் பண்ணியாச்சு. இது இப்படி இருக்கட்டும். ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். இப்போ ஆப்பிளையும் ஒரு ஆப்பிள் கட் பண்ணி ஒரு கப்பு எடுத்துக்கிட்டாச்சு. இஞ்சி நல்லா தோலை சீவிட்டு நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இதை போட்டுக்கிடுவோம். இதையும் நல்லா கொஞ்சம் பொடிசாக நறுக்கிக்கிடுவோம். அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி நறுக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் புதினா எடுத்திருக்கேன்ப்பா. இது புதினாவையும் நல்லா இலையை மட்டும் எடுத்துக்கிடுவோம். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை உருவி போட்டுக்கிடுவோம் புதினாவோட. கருவேப்பிலை நல்லா நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம வயிற்றில் உள்ள கெட்ட கொழுப்பு, கெட்ட நீர்லாம் அகற்றக்கூடியது, மலச்சிக்கல் இருக்காது, கண் பார்வை நல்லா கிடைக்கும், முடி கருகருன்னு வளரும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த பீட்ரூட்டை போட்டுக்கிடுவோம். புதினாவும் கருவேப்பிலையும் இருக்குது. இதில் கருவேப்பிலையும் புதினாவையும் போட்டுக்கிடுவோம். புதினாவும் வெயிட் லாஸுக்கு நல்லது. நம்ம அடிக்கடி இந்த புதினாவை சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புல வந்து கெட்ட ஒரு வேர்வை நாத்தம் இருக்கும், அது வந்து நம்மளுக்கு வந்து தவிர்க்கப்படும். இப்போ இஞ்சி வச்சுருக்கோம், இஞ்சியும் இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு ஆப்பிள் கட் பண்ணதை இதையும் இதில் போட்டுக்கிடுவோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ இதை மூடி இப்போ இதை வந்து மிக்சியில் அடிச்சுக்கிடுவோம். மிக்சியிலேருந்து அடித்தாச்சு, ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம பீட்ரூட்டும் ஆப்பிளையும் மிக்சியில் அடித்தாச்சு. கலரில் எவ்வளோ ரெட் கலரில் இருப்பாங்க. இப்போ நம்ம இதை வந்து ஜல்லடையில் நிறுத்துக்கிடுவோம்.
இப்போ நம்ம வடிச்சாச்சு. இது தேவையில்லை சக்கை. அம்மா வந்துப்பா அன்னாச்சி பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து கட் பண்ணிக்கிடுவோம். கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த கட் பண்ண அன்னாச்சி பழத்தை இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். இதை லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்று அடிச்சு கொண்டாரேன் ஜூஸ் ஆக்கி. இப்போ நம்ம அன்னாச்சி பழத்தை ஒரு சுற்று மிக்சியில் அடித்தாச்சு. நம்ம பீட்ரூட் ஆப்பிள்லாம் நம்ம ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பைனாப்பிளை கொஞ்சம் மிக்சியில் அடிச்சிருக்கோம். நல்லா இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் கால் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கிடுவோம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இருதய நோய், மாரடைப்பு வராமல் பாதுகாக்கும்பா. இதில் வைட்டமின் ஏ அதிகமாக இருப்பதனால கண் பார்வை குறைபாடு வராமல் பாதுகாக்கும். பித்தத்தை சரி செய்யும், இரத்த ஓட்டத்தை சீராக்கும், செரிமான பிரச்சனையை சரி செய்யும், ஹார்மோன் குறைபாட்டையும் சரி செய்யும், கர்ப்பப்பை பிரச்சனையும் வராமல் பாதுகாக்கும். சர்க்கரை நோய்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து. இதில் நிறைய மினரல் இருக்குப்பா. முடி வந்து கருகருன்னு வளரும். நம்ம உடம்புல உள்ள ஸ்கின் நல்லா ஷைனிங்காக இருக்கும். முகப்பரு வராமல் பாதுகாக்கும். அவ்வளோதான்ப்பா, வெயிட் லாஸ் ஜூஸ் ரெடி. இது நீங்கள் வாரத்துக்கு 3 தடவை 4 தடவை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். டாக்டருக்கு செலவு பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி ஜூஸை குடிச்சிட்டு வந்தால் நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருப்போம். இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கும் நம்ம கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கும் நல்லா இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே குடிக்கலாம்ப்பா. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம்.